Hey guys, welcome to Sashvi Sai Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சேர்த்துக்கலாம். மூணே மூணு வெள்ளைப்பூடு நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளியை இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே தான் வதக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையை நான் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை நல்லா காய வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். திரும்ப அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். தாளிக்கிறதுக்கு மட்டும்தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மிக்சி சாரை மட்டும் கழுவி அதில் இருக்கிற தண்ணியை மட்டும் ஊற்றிக்கோங்க. அதுவே போதுமானது தான். இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அஞ்சு நிமிஷம் கொதித்தாலே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூடான இட்லியில் தக்காளி சட்னி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.